பனம்பழ சாறில் வந்து பல விதமான நுண்ணுயிர்களும் நிறைய சத்துக்களும் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம நேரடியாக நம்மளோட வயலுக்கு வந்து நீர் பாசும் போது அந்த கரைசலை வந்து தண்ணியில் வந்து அப்படியே விடலாம். அதோடு இல்லாமல் நம்ம ஜீவாமிர்தம் தயாரிக்கும் போது நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லத்துக்கு, அதாவது ஒரு இனிப்பு சுவைக்காக வந்து நம்ம அதை தவிர்த்துட்டு நம்ம பனம்பழ சாறை வந்து அதில் பயன்படுத்தலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு நாட்டு சர்க்கரைக்காக ஆகிற செலவை வந்து நம்ம இதில் குறைக்க முடியும். பனம்பழங்களை நம்ம ஊர் ஓடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பனைமரம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல வந்து கொஞ்சம் கரம்பில் தான் கிடக்கும். கொஞ்சம் பார்த்து நம்ம சேகரித்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி சேகரிக்கும் போது பார்த்திங்கன்னா பனைமரங்களில் வந்து நிறையா வண்டு இருக்கும், புழுக்களும் இருக்கும். அப்படி பழம் எடுக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஒரு பழங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாறு அதில் நிறையாவே இருக்கும். ஒரு சில இதில் பார்த்திங்கன்னா வண்டு புழுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாறை வந்து நல்லா உறிஞ்சிரும். வண்டு கடிச்சு பார்த்திங்கன்னா சாரே இருக்காது, வெறும் சக்கை மட்டும்தான் இருக்கும். நல்லா இருக்கிற பழங்களை மட்டும் நம்ம சேகரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி பூச்சி இருக்கிறதெல்லாம் எடுக்காமல் நல்ல பழங்களை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம நல்லா இருக்கிற பழம் பார்த்திங்க அப்படின்னா இப்படி உரித்து எடுக்கும்போது ஒரு சில வண்டுகள் இருக்கும். ஆனால் பழங்கள் பார்த்திங்கன்னா நார்த்தன்மை நல்லா மஞ்சையாக இருக்கும், அதில் சாறு நல்லாயிருக்கும். பிச்சு எடுக்கும் போதே பார்த்திங்கன்னா சாறு நல்லா வரும், குழ குழன்னு இருக்கும். ஆனால் புழு இருக்காது. அந்த மாதிரி பழங்களை வந்து நம்ம 3 விதை இருக்கும், இல்லை 2 விதை இருக்கும். அதை வந்து பிரித்து எடுத்து அந்த சக்கை நார் தெரிகிற மாதிரி நல்லா விரித்து எடுத்து போட்டுடணும். இந்த விதையில் பார்த்திங்க அப்படின்னா வண்டும் சரி புழுவும் இருக்குது. இதில் வந்து நமக்கு சாறு வந்து பெருசாக கிடைக்காது. இதுலேருந்து நம்ம கரைசல் தயாரித்தாலும் வந்து நாள் பட வந்து நம்ம வச்சுருக்க முடியாது, புழு வந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி பனம் பழங்களை வந்து தூக்கி போட்டுட்டு நல்ல பழங்களை மட்டும் போட்டுட்டு ஒரு பாரலில் போட்டுக்கலாம். அப்படி போடும்போது எப்படின்னா தண்ணீர் வந்து ஒரு பழத்துக்கு வந்து 1 லிட்டர் அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா முங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம ஒரு 15 நாள் வரைக்குமே வந்து நல்லா ஊற விட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இருக இருக்க வந்து நல்லா திக்காக வரும். திக்காக வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈஸ்ட் நல்லா ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த ஈஸ்ட் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அந்த கொட்டையில் இருக்க எல்லாமே பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா வெறும் சக்கையும் கொட்டையும் மட்டும் வரும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த தண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு ஜல்லடை அந்த மாதிரி பெரிய நல்லா ஓட்டையாக இருக்கிற ஜல்லடையை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அதில் கசடுகள் எல்லாமே போயிட்டு உங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்கும். மறுபடியும் என்ன பண்ணிங்கன்னா ஒரு காட்டன் புடவை அந்த மாதிரி நல்லா காட்டன் மெலிசாக இருக்கிற ஒரு மாதிரி ஒரு துணி எடுத்து ஒரு பாரலில் கட்டிட்டு அது மேலே ஒரு ஜல்லடையை வச்சு நீங்கள் அந்த கரைசலை ஊற்றுனீங்கன்னா வடித்து எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு தெளிவான வந்து ஒரு கரைசல் கிடைக்கும். அந்த கரைசலை நம்ம வந்து குறைஞ்சது ஒரு வருஷம் வரைக்கும் கூட வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். வச்சுருக்கும் போது நம்ம டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவையாவது வந்து தொடர்ந்து கிண்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஈஸ்ட்டு ஃபார்ம் ஆக ஃபார்ம் ஆக வந்து நம்ம கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். நம்ம அதை கிண்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஈஸ்ட் மேலே வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகி கரைசலை வந்து வீணாக்கி.